அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் அந்த குரிய தலைவர் திரு தொல் திருமணம் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள் என்னுடைய ஆதர்ஷ இயக்குனர் திரு கே பாகிதேஷ் அவர்கள் மெடையில் அமர்ந்திருக்கிறதோ அந்த மெடையில் நானும் இருப்பது மகிழ்ச்சி எனக்கு பிடித்த மிக மிக மனித நேயமுள்ள ஒரு மனிதராக இருக்கும் தனிசை தென்றர் தேவா அவர்களுடைய இசையில் உருவாகியிருக்கும் இந்த படத்தில் எனக்கு மேடையில் பேச வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிக்க நன்றி இன்னைக்கு விழாபி நாயகன் தேவா சார் அவர் இந்த பறை அப்படின்ற இந்த படத்துக்கு அவரை வந்து இயக்குனர் விஜய் சுகுமார் வந்து மியூசிடேட்ரா தேர்ந்தெடுத்தது மிக பொருத்தமான ஒரு விஷயம் அது என்ன அப்படின்றத தேவாசாரை சொல்லுவாரு அந்த ஆஸ்திரேலியா விஷயங்கள் தேவா சார் சொல்லுவாங்க அது எனக்கு வந்து என்னன்னா தேவா சார் வந்து பல சந்தர்ப்பங்கள்ல எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு தேவா சார் ஆஹ் உதாரணமா சொல்றேன் சாக்லேட் படத்துல வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் மல மலம் மல மலை சாங்கு அந்த படத்துல வந்து எனக்கு தேவா சார் மியூசிக் பண்ணி கொடுக்கும் போது நிறைய விஷயங்கள்ல அதாவது வந்து அவருடைய சம்பளத்துல இருந்து எல்லாத்துலயும் எனக்கா குறைச்சி குறைச்சி பண்ணி கொடுத்தாரு அதன் என் வாழ்க்கை என்னைக்குமே மறைக்க முடியாது தேவா சாரு அதே போல பகவதி படத்தப்போ சாருக்கு வந்து படம் ரீரிக்கார்டிங் அப்போ ஃபாரின்ல ஒரு கான்சர்ட் வந்துருச்சு அதுக்கு அவங்க டீமே போகிறாங்க பொதுவாக ரீ ரிகார்டிங்ல வந்து சபை சார் சாரும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க அவரும் அவங்களும் சேர்ந்து போறதால என்ன பண்ணலன்றப்போ என் பையன் ஸ்ரீகாந்த் உங்களுக்கு ஓகேயா அப்படின்னு கேட்டாரு ஓகே சார் அப்படின்னு அந்த படத்துக்கு எனக்கு ரீ ரிகார்டிங் பண்ணி கொடுத்த ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் தான் தொடர்ந்து எனக்கு தம்மு குத்து ஏய் சாணக்கியான்னு நிறைய படங்கள் பண்ணாரு இன்னொன்னு சொல்லப்போனால் நான் பண்ண படங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தேவா சாரும் ஸ்ரீகாந்த் சாரும் தான் அதிகமான மியூசிக் அமைச்சிருப்பாங்க அதாவது ஏன்னா அவர்களுக்கு மிக மிக நன்றி கடன்பட்டிருக்கேன் ஏன்னா இந்த மேடையில் நான் நிற்கிறதுக்கு அவர்களுடைய பாடல்கள் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறத நான் மறுக்கவே மாட்டேன் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா சாரும் அவருடைய படங்களில் அவங்க நிறைய பறையை யூஸ் பண்ணியிருப்பாங்க கவனிச்சு பார்த்தா தெரியும் உங்களுக்கு குறிப்பாக சொல்றாங்க தான் எனக்கு தம் படம் குத்து அதெல்லாம் நான் கலக்குவேன் கலக்குவேன்லையும் கலக்கு பறவை வரும் நான் ஒத்த விரல் காட்டுனா ஒன்னாகும் கூட்டம் தான் அதுலயும் பர வரும் அவங்க அதை யூஸ் பண்ணாத குத்துசாங்கே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி அவங்க வந்து அந்த பறைய யூஸ் பண்ற அந்த ஒரு மியூசிக்ல வந்து பறை இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து அவங்கள மாண்புமிகு பறைக்கு மியூசிக் அமைச்சது ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருத்தமான விஷயமும் இதுவே இந்த படத்தின் வெற்றிக்கு ஒரு நல்ல அறிகுறியும் கூட அப்புறம் படத்துல அவரு படத்தை பத்தி அழகா பறைய பத்தி டைரக்டர் வந்து வழக்க வளர்க்கினாரு என்னுடைய பார்ட் டூல வந்து நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் இது எப்படி தோன்றிருக்கும் இந்த கலை இது எப்படி வளர்ந்துருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது அதெல்லாம் அடுத்த பாட்டில் வருதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார் வாழ்த்துக்கள் படத்தினுடைய எடிட்டர் கேமராமேன் குளஞ்சி அவர்கள் மாஸ்டர் ஜானி அவர்கள் அப்புறம் இந்த படத்துல வந்து பணியாற்றின அனைத்து கலைஞர்களுக்கும் குறிப்பா இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி லியோனி சார் எல்லாருக்கும் தெரியும் அவரை பத்தி சொல்ல வேண்டியதே இல்லை ஆனா நான் சொல்லணும் என்னன்னா லியோனிசருடைய பேச்சை கேட்டு கேட்டு தான் நானே மேடை பேச்சுக்கு பழகினேன் அந்த அப்பெல்லாம் வந்து கேசட்டு பஸ் ஸ்டாண்டு பஸ் இப்போ அந்த வண்டி பத்திரமும் செஞ்சிக்க சாப்பிட்டு வாங்கம்பாங்கல்ல அந்த டைத்துலாம் அவரு தான் ஓடிக்கிட்டு இருக்கும் நான் நின்னு கேட்டுக்கிட்டேன் சாப்பிட போக மாட்டேன் நின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் அந்த லியோனிசார் மேடையிலையும் நான் பட்டிமன்றம் பேசுனேங்கிறல்லாம் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை அவருடைய பையன் நடிச்சிருக்காருன்றது மிகச்சிறந்த ஒரு விஷயம் ஏன்னா புளிக்கு பிறந்தது புலிதான் ரொம்ப நல்லா பண்ணிருந்தாருலயோ இல்ல குறிப்பா சொல்றா அவர் அவருடைய எக்ஸ்பிரஷனும் கண்ணும் ரொம்ப அவருக்கு ப்ளஸ் அப்படின்னு நான் கருதுறேன் அவருடைய கண்ணில் ஒரு பவர் இருக்குது அது இது நல்லாவே தெரிஞ்சுது நிறைய இடங்கள்ல இந்த போஸ்டர் கூட பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த இதுல கூட பாத்தீங்கன்னா தெரியும் ரொம்ப நல்ல ஒரு எதிர்காலம் அவர் காத்திருக்குன்னு இப்போ இல்லை நான் எப்போ ஏனி சொல்லிட்டேன் சார் உங்க பையன் பெரிய ஆளாக வருவாப்புல அப்படின்னு இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவாரு எழுதி வச்சுக்கோங்க நடக்கும் நடக்கும்போது அப்புறம் அந்த இன்னொரு கதனாக நடித்த நண்பருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் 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 ஹீரோயினி உங்களுக்கும் அவர் ஆரியன் அவர் பேரு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கதாநாயகி காயத்ரி அவர்களுக்கும் என்னுடைய வாழ காயத்ரி ரமா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ அப்புறம் மற்ற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதுல இங்க மேடையில் அமர்ந்து ஐயா தொழில் திருமணவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கணும்னு இருக்கிறேன் என்னன்னா கொஞ்சம் சினிமா நடிங்க சார் நான் கேட்ட சார் நீங்க நல்ல நீங்க பேசும்போது கேட்டுட்டே இருக்கலாம்னு தோணும் சார் சோ உங்களுக்கு நல்ல எக்ஸ்பிரசிவான ஒரு விஷயம் இருக்கு சார் அரசியல் நடந்துட்டு இருக்கும்போதே அப்பப்போ கொஞ்சம் சினிமாலையும் தலை காட்டுங்க சார் நீங்க நடிக்கிறேன்னு சொல்லிட்டுதான் நிறைய பேர் கூப்பிடுவாங்க சார் முதல்ல உங்களை பார்த்து கூப்பிடுறதுக்கே பயப்படுவாங்க சார் அப்படின்னு வருவீங்களா சார் கூப்பிட்டா அப்படின்ற யோசிப்போம் அப்படின்னாரு யோசிக்காதீங்க சார் உங்கள் பதில் நல்ல பதிலாக சொல்லுங்க அப்புறம் இந்த மேடையில் நம்ம கணேஷ் உட்காந்துருக்காரு இயக்குனர் அவர் தான் என்கிட்ட சொன்னிகிட்டு இருந்தாரு சார் உங்களுக்கு எத்தனையோ படம் ஸ்ரீகாந்தா மியூசிக் போட்டாரு ஆனால் எனக்கு போட்ட படத்துக்கு தான் தேசிய விருது அப்படின்னாரு அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு தேவா அவர்களுக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் அந்த விருது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும் ஏன்னா தன் மகனுடைய வளர்ச்சியை பார்த்து அப்படி சந்தோஷப்படுவாங்க அவங்களுடைய பெற்றோர்கள் குறிப்பாக வந்த தந்தையர் அந்த விதத்துல தன் மகனுடைய வளர்ச்சியை பார்த்து தேவா சார் சந்தோஷப்பட்டிருக்காரு இன்னைக்கு லியோனி சார் தன்னுடைய மகனுடைய வளர்ச்சியை பார்க்கறதுக்கு சந்தோஷமா மேடையில் அமர்ந்திருக்காரு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய குருநாதர் நான் ஒர்க் பண்ணல இருந்தாலும் என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது விஷயம் சொன்னாரு என்ன விஷயங்கிறது அவர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவர் ரொம்ப நகைச்சுவையா இருக்கும் என்னன்னா மேடையில் உட்காந்துருக்கும் போது வந்து உட்கார்ந்த உடனே திடீர்னு பார்த்தா லியோனி சார் ஒரு பத்தத்துல கைட்டு போட்டுக்கிட்டே இருக்காரு டக்கு டக்குன்னு திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்காரு நான் பாக்யராஜ் சார்ட்டே கேட்டேன் என்ன சார் அக்ரிமெண்ட்டை பார்க்காமலே கேள்வி போட்டுகிட்டு இருக்கிறாரு அவசரத்தில் எதுலயாவது போட்டுற போறாரு அப்படின்ற பாக்யராஜ் சார் சொன்னார் நான் அப்படி தான் ஒரு படத்தில் வந்து ஒரு படப்பெட்டியை வந்து தொட்டு கொடுங்க சார் நாங்கள் நான் தொட்டு தொட்டு பிளஸ் பண்ணி அனுப்புனேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா தொட்டு கொடுத்ததுக்கே எனக்கு ஃபைன் போட்டாங்க அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே அப்படின்னாரு அது என்ன சார் நிகழ்ச்சிங்கன்னா அது அப்புறம் பேசுவோம் அப்படின்னாரு அது என்ன நிற்பயோ அவர் சொல்லிட்டு நம்மளாம் கேட்டுக்கலாம் மற்றபடி இந்த படம் நான் சொல்ல குறிப்பாக மறந்துட்டேன் இந்த பறை இசையத்தை வாச வாசித்தார்கள் சூப்பரா வாசிச்சிருந்தீங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த குரூப்புக்கு நன்றி அவங்க முடிஞ்சு போன உடனே தனியாளா வந்து ஹாசான் கலகிட்டீங்க உங்களுக்கு உண்மையிலே என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துகள் இந்த மேடையில ஒரு சிறப்பான பறையை பற்றிய ஒரு படம் அந்த படத்துக்கு மாபமும் ம பறை என்று பெயர் வச்சு அதை அவ்வளோ சிறப்பாக கொண்டாடி இந்த படத்துடைய வெற்றி விழாவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் இருக்க மீடியா அனைவருக்கும் என்னுடைய பணிவான மனம் தெரிஞ்சுட்டு மேடையில் வந்து அண்ணன் திருமாவளம் வந்து வந்து ஒரு ஆறு மாசமாக இப்போ சினிமா இண்டஸ்ட்ரி வந்துட்டாரு எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தீங்க நான் உண்மையாக சொல்கிறேன் நேற்று வந்தாரு போன வாரம் அப்படியே அண்ணன் வந்துட்டே இருக்காரு குடிசாக சினிமா எல்லோரும் சேர்ந்துடுவேன் எங்களுடைய சொல்ல முடியாது சங்கத்திர சேர்ந்து தான் சேர்ந்துடுவாரு ஆமா அப்புறம் மாண்பு பழைய அண்ணன் தின்னலிய சொல்லணும் பதினஞ்சு வருஷத்துக்கு பணியை உமா கதையை கேட்டேன் மாடு வந்தது வாய் கதையெல்லாம் கேட்டேன் எல்லாம் கேட்டேன் பாய் சார் இதை வேல்டு இப்போ இந்த படத்தை பற்றி நான் மட்டும்தான் பேசணும் காரணம்னு கேட்டிங்கன்னா மாண்பு மிகு பறை அந்த அம்மா பிடிச்சது வந்து ஃப்ரான்ஸு வாங்க முரளி அப்போ சிவகுமார் இந்த படம் வந்து இந்த மூணு வருஷம் ஆச்சா மூணு வருஷம் இந்த படத்தை வந்து அந்த சுபாங்கர் மேடம் ஃப்ரான்ஸ் இருக்காங்க நல்லா கேட்டுக்கே அதை ஒன்றையும் சொல்லி ஆகணும் தமிழ்நாட்டில் எல்லாருமே படம் பண்ண ஏகப்பட்ட வெளிநாடு அத்தனை பேரும் இருக்காங்க என்ன காரணம் கேட்டீங்கன்னா தமிழ் சினிமா தான் வேல்டு கொண்டு சேர்க்குது அப்படின்னு சுபாகர் மாதிரி ஒரு படம் எடுக்கணும் சார் டைட்டில் தான் அந்த படத்துக்கு அவங்க ஏகப்பட்ட எப்படி அந்த படத்தை கொண்டு வரணும் அதுதான் விடாம முயற்சிங்கிறது அந்த படத்தை பாத்தீங்கன்னா அவ்வளோ செலவு பண்ணி திருவண்ணாமலை எடுத்து எப்படி அங்க பேசுவாங்க பேச இன்னும் கூட வரல வரல அது கஷ்டப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் என்னோட பில்டிங் வாசல்ல நட்டு டீ சாப்பிட்டு நிற்பாங்க நான் ஒவ்வொரு நேரம் இறங்கி போகும்போது என்ன பார்த்து பண்ணி மூணு வருஷம் அதுதான் எதுக்குன்னா பிரான்ஸ்ல இருந்து ஆனா இன்னொன்னு வந்து என்னன்னா இந்தியாவில் உள்ளவங்க மட்டும்தான் படம் பண்ணா சென்சார் பண்ண முடியும் வெண்ணூர்ல இருந்து அவங்க சென்சார் பண்ண முடியாது ஏன்னா அவங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது அந்த ஆதார் கார்டு இருந்தா மட்டும்தான் இங்க சென்சார் கொடுப்பாங்க சென்சார் போல அப்படி இருவது வந்து அவருடைய ரிலேட்டிவ் அவரு இவங்கெல்லாம் தான் இந்த படத்தை எடுத்தா என்ன காரணம் ஒரு சினிமா நம்பி வரும்போது நம்ம தான் அவங்களை காப்பாற்றணும் வேற யாரு இருக்கா சொல்லுங்க அந்த மாதிரி வேற இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு பெரிய பெரிய ஜாமன் உட்கார வச்சு தேவசால வர வச்சு நீ படம் பண்ற அங்கேயே போன்லயா இவ்வளவு நான் எப்படியும் மைக்கில் பேசறனும் அப்படியே போன்லயே நம்ம ஒவ்வொரு சார் சப்போர்ட் பண்ணுங்க சார் சப்போர்ட் சொல்லி எதாவது நீ கவலைப்படாதீங்கம்மா எந்த சொல்லி அந்த படத்தை கொண்டு ஏற்பாடு பண்ற சொல்லு ஏன்னா அந்த நம்பிக்கை வந்து ஒவ்வொரு வெளிநாட்டுல இருந்து படம் எடுக்கிற ஆசைப்படாத நீங்க காப்பாற்ற சொல்ல வரது நான் வந்து எனக்காகவே பேசல எத்தனையோ வெளிநாட்டுல படம் எடுக்க ஆயிரம் கால் பேர் இருக்காங்க அவங்க நேர்மையா இருங்கன்னு சொல்ல வர ஏன்னா அந்த அம்மா படத்தை நீ போட்டாங்க நல்லா தெரிஞ்சுங்க நான் வந்து என்ன கூட நான் நிறைய வேலை சொல்லி கூட நான் கிளம்பி பார்க்க முடியாத சூழ்நிலை அப்படியே வந்த காரணம்னா ரெண்டு பேரோட உழைப்பு தான் அந்த அம்மாவோட எண்ணம் தான் இந்த படத்தை ஜெயிச்சது காரணம் அதை மைண்ட்ல வச்சுங்க அவங்க தேவா பார்க்கல சார பாக்கல வாக்ராஜர் பார்க்கல திருமாவளம் யாரையுமே அவங்க பார்க்காம உட்காந்து உட்காந்து படத்தை முடிச்சேன்னா அம்மா தான் வெரி கிரேட் அந்த சும்மா அந்த அம்மா எப்ப பார்த்தோம்னு பேசுவாங்க ஆனா நான் மட்டுமே இவங்க ரெண்டு பேரும் டெய்லி லஞ்சு போற போய் ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கணும் வாழ்க்கையில் நல்லா வரணும் அப்படின்னா உண்மையாயிருங்க ஏன்னா இருந்துட்டு ஒரு படத்தை ஜெயிச்சு கொண்டுட்டாங்கன்னா அது காரணம் இவங்க ரெண்டு பேரும் நம்பி படத்தை கொடுத்தாங்க நீ செஞ்சு நீ இவ்வளவு பேர் உட்காந்துட்டாங்க காரணத்தை சொல்லி ஒவ்வொருத்தரும் என்னதான் ஜெயிச்சு வரணும் எந்த சொல்லி சினிமா யாராலையும் அழிக்க முடியல சொல்லி அண்ணன் இன்னைக்கு நிறைய வந்திருக்கிறது நான் சொல்றேன் எல்லாருமே சினிமா நேசிங்க ஒரு நாள் எல்லாரையும் காப்பாத்தும். நன்றி வணக்கம்